வெளியில பரவி போயிடுது அதுல அந்த சாம்பிராணி. அதுக்கு பிறகு தீபம் காமிக்கிறோம். தீபம் வெறும் ஒளி, ஒளிக்கு முன்ன புகை. புகை மாதிரி வாழ்க்கையில இருக்கும்போது எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் பேராசை வெறுப்பும் விருப்பமும் எல்லாம் வரும். அந்த புகையெல்லாம் போன பிறகு ஞான ஒளி அதை காமிக்கிறோம். என்ன சொல்றோம்? கடவுளே உன்னை சுத்தியே வரட்டும், அங்கங்க எங்கேயும் போக வேண்டாம். மற்ற ஞானம் எல்லாம் ஒன்றும் ஞானம் இல்லை, ஆத்ம ஞானம் தான் சிறந்த ஞானம். அந்த சிறந்த ஞானம் எப்படி இருக்கும்னா கடவுளையே சுத்திட்டே வந்துட்டு இருக்கும். அப்புறம் பழம் எல்லாம் வச்சு நாம Naivedyam பண்றோம். அதாவது என்ன, இதெல்லாம் உனக்கு நான் செலுத்தி நீ கொடுத்ததை உனக்கே கொடுத்தரேன், நீ தருவேன்னு தெரியும், அதனால நீ கொடுத்ததெல்லாம் உனக்கே திருப்பி கொடுக்குறேன்றது. அதுதான் வழிபாடோட ஒரு உள்ள இருக்கிற உள்ளு அர்த்தம், பொருள். ம்.